Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம், அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற சூரிய பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் முதலாவதாக நாம் காண இருப்பது தைத்திரியம் குறித்ததாகும். வைஷம்பாயனரின் கட்டளைப்படி சானந்தரால் கக்கப்பெற்ற வேதம் அக்னி போல் ஜுவலித்துக் கொண்டிருந்தது. வைஷம்பாயனர் முதலானோர் இன்னது செய்வது என அறியாமல் திகைப்புற்று மோகித்து நின்றனர். இந்நிலையில் பூமண்டலத்தை சுற்றி வருகின்ற விருத்த வியாச பகவான் அவ்விடத்திற்கு வந்து சேர்ந்தார். நடந்தவற்றை தெரிந்து கொண்டார். கமண்டலத்தில் இருந்த தீர்த்தத்தால் வைஷம்பாயனரது சிஷ்யர்களாகிய ஆபஸ்தம்பர் முதலிய ரிஷிகளின் மீது புரோக்ஷித்தார். தித்திரி பறவைகளாக மாறச் செய்தார். கக்கப்பெற்ற வேத மகா அக்னியை புஜிக்கும்படி செய்தார். அவர்களும் புஜித்தார்கள். அதனால் அந்த வேதத்திற்கு தைத்திரியம் என்று பெயர் உண்டாயிற்று. சானந்தரால் கக்கப்பெற்ற வேத பாகத்தை ஆபஸ்தம்பர், போதாயனர், ஔக்கியர், காண்டிகர், கட்டர், துப்புகர், சத்யாஷாடர், பரத்வாஜர், விகசர் முதலியவர்கள் புஜித்தார்கள். ஒருவரால் கக்கப் பெற்றதை மற்றவர்கள் புசிக்க முடியுமா என்று நாம் கவலைப்பட வேண்டாம், சந்தேகமும் கொள்ள வேண்டாம். விருத்தவியாசர், வைஷம்பாயனர் இவர்களுடைய கட்டளையால் அவர்கள் புசித்தார்கள். பெரியோர்கள் தகாத காரியத்தை செய்யும்படி தூண்ட மாட்டார்கள். ஸ்ரீமன் நாராயணன் ராமாவதாரத்தில் சபரியால் அளிக்கப்பெற்ற பழங்களை புசிக்கவில்லையா? அவை உச்சிஷ்டமானவை அல்லவா? சிறந்த மகரிஷிகள் யாகத்தில் சோமபானம் செய்யவில்லையா? சிறந்த வஸ்துக்களுக்கு உச்சிஷ்டம் இல்லை. விதியாலும் பக்தியாலும் பெரியோர்களுடைய கட்டளையாலும் பொருள்கள் புனிதமாகின்றன. உண்மையில் வேதங்களுக்கு எந்த நிலையிலும் அசுத்தி இல்லை. இந்த ஒரு குறிப்பு பிரஸ்தாப கதம்ப ரத்னாகரம் மூணாவது பாகத்திலிருந்து பெறப்பெற்றது. தொடரும் நிகழ்வு சானந்தரும் காயத்ரியும் குறித்ததாகும். பின்னர் சானந்தர் சகல பாவங்களையும் போக்கக்கூடிய கங்கா நதியிலே ஸ்நானம் செய்தார். ஸ்ரீ மகாவிஷ்ணுவை நினைத்தார். எல்லா வேதங்களுக்கும் மாதாவும் தன்னை ஜெபிக்கும் ஜனங்களை காப்பவளும் இருபத்து நான்கு அக்ஷர ஸ்வரூபியாக விளங்குபவளும் ஆகிய காயத்ரியை மிக்க பக்தியுடன் தியானம் செய்யலானார். இவ்வாறு பல நாட்கள் தியானம் செய்ய ஒரு நாள் காயத்ரி தேவி சானந்தருக்கு தமது திவ்ய உருவத்தை காண்பித்தாள். அவள் அக்னி, சூரியன், சந்திரன் ஆகிய மூன்று கண்களையும் சங்கம், சக்கரம், பாசம், கசை, அங்குசம், கபாலம், இரு தாமரை பூக்கள் ஆகியவற்றை முறையே தரித்து கொண்டிருக்கின்ற கைகளையும் உடையவளாக காணப்பட்டாள். இங்ஙனம் தன் முன்னே தோன்றி காட்சியளிக்கும் காயத்ரி தேவியைக் கண்ட சானந்தர் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்தார். வேத வாக்கியங்களால் துதித்தார். பகவதி, உலகமாதா, நான் ஒரு காரணத்தால் ஆச்சாரியனது கோபத்திற்கு உள்ளானேன். அவரது கட்டளைப்படியே அவரிடம் கற்ற வேதத்தை கக்கிக் கொடுத்து விட்டேன். இனி தம்மை தவிர எனக்கு சரணம் வேறு ஒருவரும் இல்லை. ஆதலின் வைஷம்பாயனருக்கு தெரியாத வேதங்களையும் தமது அனுகிரகத்தால் அடைய விரும்புகிறேன் என்று பிரார்த்தனை செய்தார். சானந்தரின் இந்த வார்த்தையை கேட்ட காயத்ரி தேவி கருணை நிரம்பிய கடைக்கண் பார்வையால் சானந்தரை அனுகிரகம் செய்து, குழந்தாய் சானந்த, அஞ்சாதே. தாயின் கர்ப்பத்திலேயே ஸ்ரீமன் நாராயணனது மகா உபதேசத்தை பெற்ற உனக்கு என்ன குறை? மேலும் நீயோ பிருகஸ்பதி, விருத்தவியாசர் முதலியவர்களது பிரசாதங்களையும் பெற்றிருக்கிறாய். இவற்றிற்கு அடையாளமாக ஆச்சாரியருக்கு நேர்ந்த தோஷத்தையும் போக்கியுள்ளாய். இத்தகைய உனக்கு எதுதான் கிடைக்காது? முன்னொரு காலத்தில் நைமித்திக பிரளயத்திலே சோமகன் என்ற அசுரன் பிரம்மதேவரிடமிருந்து வேதங்களை அபகரிப்பான் என்பதை அறிந்து சூரிய பகவானிடம் முன்னதாகவே யஜுர்வேதத்தின் ஒரு பாகம் வைக்கப்பட்டுள்ளது. அஃது அயாத்த யாமம் எனப்படுகிறது. சோமாதிகளால் அபகரிக்கப்படாதது, வைஷம்பாயனரால் அறியப்படாதது. ஆகையால் நீ சூரிய பகவானை ஆராதித்து அவருடைய அனுகிரகத்தால் அந்த வேதத்தை அடைவாயாக. இனி சூரியனை குறித்து உபாசனை செய் என்று கட்டளையிட்டு மறைந்தாள் காயத்ரி தேவி. தொடர்வது சானந்தர் சூரியனிடம் உபதேசம் பெற்ற கதையாகும். காயத்ரி தேவியின் அனுகிரகத்தையும் கட்டளையும் பெற்ற யோகீஸ்வராகிய யாக்ஞவல்கியர் சூரியனை ஆராதித்து அவரது பிரசாதத்தை அடைய விரும்பினார். பரிசுத்தமான ஸ்தோத்திரங்கள் பலவற்றை செய்தார். சூரிய பகவானே, சாயாதேவியின் பதியே, வேதஸ்வரூபியே, நான் வைஷம்பாயனரிடம் கற்ற வேதத்தை கக்கிவிட்டேன். வைஷம்பாயனருக்கு தெரியாத யஜுர்வேதத்தை எனக்கு உபதேசம் செய்து தாமரை பூக்களை கிரணங்களால் மலர்த்துவது போல் எனது இருதய கமலத்தையும் மலரச் செய்து அருள்வீராக என்று வேண்டிக் கொண்டார். இவ்வாறு வேண்டியதும் சூரிய பகவான் மிகுந்த சந்தோஷம் கொண்டு பிராமணா, என்னிடம் வேதங்கள் இருப்பதை நீர் எப்படி அறிந்து கொண்டீர்? அதனை சொல்வீராக என்று வினவினார். வினவப்பெற்ற சானந்தர் தனது வேண்டுகோள் நிறைவேற்றப்படும் என்று மகிழ்ந்தவராகி சூரிய பகவானை நோக்கி, சுவாமியே, ஸ்ரீமன் நாராயணரது வலது கண்ணாக விளங்கும் தங்களுக்கு தெரியாத விஷயமும் உள்ளதோ? ஒன்றையும் அறியாதவர் போல் தாங்கள் என்னை இப்படி கேட்பது லீலையின் பொருட்டே ஆகும் என்று நான் கருதுகிறேன். இதுவும் என் மீது உள்ள கருணையே ஆகும். ஆயினும் தங்களது உத்தரவின்படியே தெரிவிக்கிறேன். நான் மாதாவின் வயிற்றிலே கர்ப்பவாசம் செய்து கொண்டிருந்த காலத்தில் ஸ்ரீமன் நாராயண மூர்த்தியானவர் எனக்கு மாயையின் உபதிரவம் நேரிடாவண்ணம் அனுகிரகித்து பிரம்ம உபதேசத்தையும் செய்தார். அதனால் வேத மாதாவாகிய காயத்ரி தேவி என்னிடம் கிருபை கூர்ந்து தங்களிடம் வேதங்கள் இருக்கின்ற வரலாற்றை கூறி தங்களை பிரார்த்திக்குமாறு திருவாய் மலர்ந்து அருளினார். அதன்படியே அடியேன் தங்களை சரணமடைந்தேன். எனக்கு தங்களிடம் இருக்கும் வேதங்களை கற்றுக் கொடுத்தருளல் வேண்டும் என்று சூரிய பகவானை வேண்டிக் கொண்டார் ஸ்ரீ யாக்ஞவல்கியர். இதை கேட்ட சூரிய பகவான் யாக்ஞவல்கியரை நோக்கி, ஸ்ரீமன் நாராயண பௌத்திர, மகேந்திரன், அக்னி, யமன், நிருத்தி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன் ஆகிய அஷ்டதிக் பாலர்களும் நானும் அந்த பரமாத்மாவின் ஆணையை தலைமேல் தாங்கியவர்களாய் எங்களுடைய வேலைகளை செய்து வருகின்றோம். எங்களுடைய வேலைகள் சிறிதும் தடைப்படலாகாது. தடைப்படுமாயின் சர்வேஸ்வரன் கோபிப்பார். ஆகையால் எனக்கு ஒரு நொடி கூட ஓரிடத்திலிருந்து அத்தியனம் செய்விக்க ஒழியவில்லை என்றாலும் உமக்கு ஓர் உபாயத்தை சொல்லுகிறேன். வாயை திறப்பீராக. உமது முகத்தில் சரஸ்வதி பிரவேசிப்பாள் என்றார். அப்படியே சானந்தர் வாயை திறந்தார். சரஸ்வதி பிரவேசித்தாள். பிரவேசித்ததும் சானந்தருடைய சரீரத்தில் மிகுந்த வெப்பம் உண்டாகியது. அதனை பொறுக்க இயலாமல் சானந்தர் வருத்தமடைந்தார். சானந்தரது துன்ப நிலையைக் கண்ட சூரிய பகவான், பிராமணோத்தம, இந்த தடாகத்திலே ஸ்நானம் செய்வீராக. இதனுள் சௌரமந்திர பீஜங்கள் ஸ்தாபிதம் செய்ய பெற்றுள்ளன என்று சொன்னார். சானந்தரும் சூரிய பகவானின் கட்டளைப்படியே அந்த தடாகத்தில் ஸ்நானம் செய்து கரையேறினார். உடனே அவருடைய உடலில் இருந்த தாபம் நிவர்த்தியானது. மனம் தெளிவுற்றது.
சௌர சூக்தங்கள் தோன்றின. தோன்றியதும் சானந்தர் அந்த தடாகத்தின் கரையிலே பனிரண்டு ஆதித்ய பிம்பங்களையும் பிரதிஷ்டை செய்தார். அவற்றின் முன்னே நின்று சௌர சூக்தங்களை சொல்லி ஸ்தோத்திரம் செய்தார். அதனைக் கண்ட மகரிஷிகள் பலரும் அங்கே வந்து அந்த அபூர்வமான சூக்தங்களை கேட்டு மிகவும் ஆச்சரியம் அடைந்து சானந்தரை ஸ்லாகித்தனர் என்று நமக்கு ஸ்காந்தம் கூறுகிறது. சௌர சூக்தங்களால் துதிக்கப் பெற்று மகிழ்வுற்ற சூரிய பகவான் யாக்ஞவல்கியரை நோக்கி, பிராமணோத்தம ஸ்ரீமன் நாராயண பௌத்திர, திக்பாலர்கள் முதலுடைய எங்களது வேலைகளின் அவசியத்தையும் அவற்றின் தடையால் உண்டாகும் கஷ்டங்களையும் நான் முன்னமே உமக்கு தெரிவித்துள்ளேன். எனினும் உமக்கு வேத அத்தியனம் செய்வித்தல் பொருட்டு ஓர் உபாயத்தை கூறுகிறேன். கவனமாய் கேட்டு அதன்படி நடப்பீராக என்று கூறி சமுத்திரத்தின் நடுவில் படபா என்ற பெயருடன் ஓர் அக்னி தங்கியிருக்கிறது. அதனிடம் எனது அம்சத்தில் உண்டான குதிரைகள் இருக்கின்றன. அவற்றை கொண்டு வருவீரானால் நான் உமக்கு வேத அத்தியனம் செய்விக்கிறேன் என்பதே அகுதாகும் என்று அவரை பரீட்சிப்பதற்காக கூறினார். முன்னொரு காலத்தில் சூரிய பகவானது மனைவியான சம்ஞா என்பவள் அவரது தேஜஸை சகிக்க முடியாமல் தனது நிழலை பெண்ணுருவாகச் செய்து சூரியனிடம் வைத்துவிட்டு தன் பிதாவின் வீட்டிற்கு சென்றாள். சூரியனுடைய ஒளித்தன்மை பொறுக்க முடியாது, ஆதலால் இவ்விடம் வந்தேன் என்றாள். தகப்பனாகிய துவஷ்டா, பெண்ணே, புருஷனை விட்டு பிரிந்திருப்பது குலஸ்திரீகளுக்கு தகாத காரியம். ஆகவே கணவனிடம் செல் என்று அனுப்பி வைத்தார். ஆயினும் அவள் சூரியனுடைய ஒளிக்கு பயந்து சமுத்திரத்தில் உள்ள ஒரு திட்டை அடைந்து பெண் குதிரை வடிவம் பூண்டு விளையாடிக் கொண்டிருந்தாள். சிறிது காலத்திற்கு பிறகு சூரிய பகவான் சாயையின் மூலமாக அதனை தெரிந்து கொண்டு குதிரை உருவத்துடன் சம்ஞை இருக்கும் இடத்திற்கு வந்து அவளுடன் வசித்து வந்தார். அப்பொழுது மிக்க தேஜசும் வேகமும் கொண்ட குதிரை வடிவமான புத்திரர்கள் தோன்றினார்கள். சூரியன் அவற்றை படபாக்னியிடம் அடைக்கலமாக வைத்தார் என்பது புராணக் கதை. இந்நிகழ்வின் தொடர்பை நாம் நாளையும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் தைத்திரியம் குறித்தும் ஸ்ரீ காயத்ரி தேவி ஸ்ரீ யாக்ஞவல்கியருக்கு அருள் பாலித்தது குறித்தும் சானந்தர் சூரியனின் துதியை பாடி சூரிய தரிசனம் பெற்றது குறித்தும் நாம் பகிர்ந்த செய்திகளையெல்லாம் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாம் நாளை ஆதவனுடன் பயணிப்போம்.
Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.